கோவை பீளமேடு ஸ்ரீ அஷ்டாம்பரத ஆஞ்சநேயர் கோவிலில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அப்போது ஆஞ்சநேயர் விஸ்வரூப ராஜ அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் பொதுமக்களுக்கு அருள்பாலித்து காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. உலக நன்மை வேண்டி சிறப்பு யாகம், பிரம்மாண்டமான அபிஷேகம், நாம சங்கீர்த்தன பஜனை நடைபெற்றது. பக்தர்கள் இன்று அதிகாலை முதலே ஆஞ்சநேயர் கோவிலில் வந்து சிறப்பு பூஜை அபிஷேகத்தில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அதேபோல் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஜெய் சீதாராம். அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகன் ஸ்ரீ ராமபிரானின் தாசனாம் கோவை ஸ்ரீ பீளமேடு அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேய சுவாமி ஆலயம் கொண்டு இருபத்தி ஓரு வருஷம் பூர்த்தியாகுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அழகோடு தினசரி ஆறு கால பூஜையும் மூலா நட்சத்திரந்தோறும் பிரம்மாண்டமான அபிஷேக வழிபாடு, குருவாரத்தில் புஷ்பங்கி அலங்காரம், சனிக்கிழமைகளில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ராஜா அலங்காரம், நவநீத வெண்ணெய் காப்பு அலங்காரம்னு காட்சி கொடுக்கக்கூடிய நம் சுவாமி புரட்டாசி மாசத்துல சுந்தரகாண்ட வைபவ அலங்காரம், பத்தாயிரத்தி எட்டு வடைகுண்ட அலங்காரம், சித்திரை விஷுவில் பிரம்மாண்ட கனி அலங்காரம், பழக்காப்பு அலங்காரத்தில் அலங்காரத்திலும் தை மாச பரப்பில் கரும்புவன அலங்காரத்திலும் காட்சி கொடுக்கிற நம் சுவாமி இந்த மார்கழி அமாவாசை மூலா நட்சத்திரத்தை முன்னிட்டு ஆஞ்சநேயருடைய அவதார தினமான ஸ்ரீ ஹனுமத் ஜெயந்தி வைபவம் கோலாகலமாக உலக நன்மைக்கான மகாசாந்தி ஹோமம், பிரம்மாண்டமான அபிஷேகம், பதினாறு விதமான மூலிகைகளாலும் ஆயிரத்தி எட்டு குடங்கள் பால் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம்னு பிரம்மாண்டமாக நேற்று நடந்து முடிந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டு நாம சங்கீர்த்தன பஜனை, நான்கு வேதங்கள் ஒலிக்க ஜெண்டவாத்தி இசைக்க நடந்தது. இன்று ஹனுமத் ஜெயந்தியை முன்னிட்டு ஆஞ்சநேய சுவாமி விஸ்வரூப ராஜ அலங்காரத்தில் வீர செங்கோல் ஏந்தி கொண்டு இடுப்புல வீர உடைவாளும் பிரம்மாண்டமாக வானலாவி உயர்ந்து நிற்கக்கூடிய ராஜ தோரணையோடு ராஜ அம்சத்தோடு கம்பீர மாருதியாக சேவை சாதிக்கிறார். இன்று லட்சம் பேர் சேவிக்கிறார். லட்சம் பேருக்கும் தரிசனமும் அனுகிரகமும் இன்றும் அன்னதானமும் கோலாகலமாக நடந்துருக்கு. இந்த அலங்கார தரிசனம் நாளையும் தரிசனம் உண்டு. எல்லோரும் சேவிக்க வாங்கோ, ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. உங்களுடைய வாழ்வு வாழ்க்கையும் வாழ்வும் ஆனந்தமும் எல்லாம் எல்லா விதமான செழிப்புகளும் அஷ்ட ஐஸ்வர்யமும் அனுகிரகம் செய்ய அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேய சுவாமி அனுகிரகம் பண்ணட்டும். ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம்.